இறைவன் தான் நம்மளை ஆட்டணும்.
பூஜை அறையோட கதவுல கூட வைக்க கூடாதா சார்?
எந்த எந்த கதவுலையும் இறைவனை வைக்கக்கூடாது.
கதவை
கதவுல ஏன் கடவுளை நீங்கள் வைக்கிறீங்க?
மங்களகரமா பாக்குறாங்க சார்.
உருப்படாமல் போகிறதுக்கு தான் அவங்க எல்லாம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
எப்பயுமே நைருதியில் ஒரு வேலாவது வச்சிருக்கணும். நீங்கள் பூஜை ரூமில் வைக்கிறீங்களோ இல்லையோ, தென்மேற்கு மூலையில் ஒரு வேல் வைக்கணும். நான் சொல்லி முருகப்பெருமான் ஆண்டி குளத்தில் அப்படின்னு பா பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு ஔவையாருக்கு கேட்டது மாதிரி அங்கே இருந்து அருளக்கூடிய இடம் நைருதி மூலை. இது வாஸ்துக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் முருகன் இருக்கும் திசையும் அதுதான்.
பேர் சொல்றாங்களே சார், வேல்லாம் வைக்க கூடாது, வீட்டுல வேல் இருந்ததுன்னா விபத்துக்கள் தொடர்ந்து நடக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க.
இதான் வீட்டில் வேல் இருக்குது பாருங்கள். எம்பெருமான் முருகப்பெருமான் இருக்கார்ல, வேல் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கோமே, நல்லா தான் நம்ம இருக்கிறோம். வேல் வைத்து வணங்குற இல்லத்தில் வந்து எந்த காலத்துலையும் வந்து துன்பம் வரவே வராது. மயில் மேலே முருகன் அமர்ந்த மாதிரி ஒருத்தர் வீட்டில் கதவுல போட்டார். அந்த வீடு விசேஷமாக இல்லை.
ஆனா மோஸ்ட்லி விநாயகர் போட்டோலாம் கூட இருக்குமே, உருவமே வைக்க கூடாது.
வைக்கக்கூடாதுமா. எந்த காரணத்தை கொண்டு கதவுல தெய்வ படங்களை வைக்காதீங்க.
ஓ,
ஏன்னா தெய்வம் தான் நம்மளை ஆட்டணும், நம்ம தெய்வத்தை ஆட்டக்கூடாது. இறைவன் தான் நம்மளை ஆட்டணும்.
பூஜை அறையோட கதவுல கூட வைக்க கூடாதா சார்?
எந்த எந்த கதவுலையும் இறைவனை வைக்கக்கூடாது.
கதவை
கதவுல ஏன் கடவுளை நீங்கள் வைக்கிறீங்க?
மங்களகரமா பாக்குறாங்க சார்.
உருப்படாமல் போகிறதுக்கு தான் அவங்க எல்லாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய பழனி முருகன் ஐயா தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
முருகருடைய படம் ரொம்ப அழகா இருக்கு, வந்த உடனே பார்த்தோம்.
ஆ ஆ
இந்த முருகர் எப்படி சார் வீட்டுக்கு வந்தாரு?
இது வந்து அம்பாள் கொடுத்தாருங்களா, அம்பாளும் முருகனும் சேர்ந்தே தான் வந்தாங்க.
ஆ ஓ ஓ ஓ
நம்ம குருஜி வந்து அம்பாளை கொடுக்கும்பொழுது இந்த முருகனும் அவர்கிட்ட தான் இருந்தது.
ம்
இது மண்டபத்தோடே கொடுத்தார் ஐயா. பழனி ஆண்டவருடையது ஆகமத்தில் செய்யப்பட்ட பழனி முருகன். முருகன், விநாயகர், அம்பாள் எல்லாமே கொடுத்து அருள் பண்ணியிருக்கோம்.
ம் எப்பயுமே வாஸ்துக்கும் மற்ற விஷயங்களுக்குமே சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு கேள்வி தோணுச்சு ஐயா, என்னன்னா வாஸ்துக்கும் முருகருக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு.
கண்டிப்பாக இருக்குது.
என்ன சம்பந்தம்?
இறைவனுடைய திசை ஈசானிய திசை, அதில் அறமாறக்கூடிய எல்லாம் வல்ல பரமேஸ்வரன்.
ம்
அதற்கு நேரெதிர் திசை தென்மேற்கு திசை, நைருதி திசை. அது வந்து அசுரனுடைய திசை என்று சொல்வார்கள். ஆனால் அந்த அசுர திசையினுடைய அசுரனுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தி நமக்கு நன்மை தரக்கூடியது எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அமரும் இடம்.
ம்
அதுதான் குன்று. அங்கே தான் வெயிட் இருக்கணும், அங்கே தான் வலிமை இருக்கணும், அங்கே தான் எடை இருக்கணும்.
ம் ம்
அப்போ எடை இருக்கிற அப்படின்னாக்கா முருகப்பெருமான் அந்த இடத்துல நின்றுட்டாலே அந்த எல்லாம் சுபிட்சமாயிடும்.
ம்
அதனால் எப்பயுமே நைருதியில் ஒரு வேலாவது வச்சுருக்கணும்.
ஒரு ஒரு வேல் ஒரு இல்லத்தில் சுவிச்சன் நீங்கள் பூஜை ரூமில் வைக்கிறீங்களோ இல்லையோ, தென்மேற்கு மூலையில் ஒரு வேல் வைக்கணும்.
ஓ. ம். ம். ம்.
இல்லை தென்மேற்கு மூலையில் பழனியும் பழனி அதாவது குன்றோட மலையோடு இருக்கக்கூடிய முருகனுடைய ஸ்டில்ல அங்கே வச்சிடணும்.
ம். ம்.
ஃபோட்டோ வச்சுக்கலாம், எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். மலை மீது அமர்ந்த முருகனை, அதில் வந்து பழனி முக்கிய பங்கு வகிக்குது. எல்லா மலைகளும் இருக்குல்ல, அந்த மலைகளில் வந்து ஏன் கேட்டிங்கன்னா அதில் வைக்கும் பொழுது அந்த நிருதி மூலம் பலப்படும், குபேரத்தன்மை பலப்படும், அந்த வீட்டில் செல்வத்துக்கு குறைவே வராது. அதுதான் முருகன் ஆண்டி கோலத்தை ஒருத்தருக்கு நான் சொல்லி முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் அப்படின்னு பா பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு ஔவையாருக்கு கேட்டது மாதிரி அங்கே இருந்து அருளக்கூடிய இடம் நைருதி மூலை.
ம்.
இது வாஸ்துக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் முருகன் இருக்கும் திசையும் அதுதான். அங்கேருந்து ஈசானியத்தை அவர் பார்க்குறாரு.
ம்.
நீங்கள் வந்து தென்மேற்கு திசை வந்து எப்படி இப்போ கேரளா பகுதி தென்மேற்கு தென்மேற்கு மலை இருக்குல்ல, தென்மேற்கு மலை தொடரில் பூரா முருகன் இருப்பார்.
ம்.
நீங்கள் வேணால் பார்க்கலாம், தென்மேற்கு மலை தொடர் பூரா நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக முருகனுடைய தலம் நிறைய அங்கே இருக்கும். அந்த மலை சிகரங்களை அதனால் ஏன்னா குறிஞ்சி கடவுள் குமரக்கடவுள், மலையும் மலை சார்ந்த இடமும் யார்?
குமரக்கடவுள் முருகன்.
அப்புறம் மலையும் மலை சார்ந்த இடம் முருகன் தானே. அப்போ ஒரு இல்லத்துக்கு வந்து மலை எது, உயரமான இருக்கக்கூடிய இடம் எது?
ம்.
நைருதி மூலை. அதான் மலையும் மலை சார்ந்த இடம்.
ம்.
அப்போ அங்கே அவரை தான் நம்ம வச்சாகணும்.
ஆமா.
குறிஞ்சி குமரக்கடவுளை நீ அதாவது அரு உருவமாக உருவமற்று இருக்கக்கூடிய இறைவன் அங்கே வந்து முருகப்பெருமான் அமரக்கூடிய இடம் வந்து ஈசானிய பாகம் வந்து நீர்நிலை பாகம், தண்ணி, கங்கை பள்ளம். ஆனால் நைருதி வந்து மலையும் மலை சார்ந்த இடம். அப்போ அங்கே உயரமாக இருக்கக்கூடிய இடம், அங்கே தான் முருகப்பெருமான் அமரக்கூடிய இடம், அமர்ந்திருக்க ஆசீர்வாதக்கூடிய. எனவே எங்கே இருக்குங்க நீங்கள் வந்து அந்த நைருதியை பார்த்து நீங்கள் வணங்கினாலே போதும், முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிடும். அங்கே சரவணபவா எந்திரத்தை வைக்கலாம், சரவணபவா எழுத்தை வைக்கலாம், ஓ முருகா போய் எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதனால் வந்து நான் ஒரு வீட்டுக்கு சொன்னேன், அவங்களுடைய வீடு இருக்கு இல்லையா, அவங்க வீட்டில் வந்து அந்த நைருதி மூலம் பெட்ரூமாக வச்சுருப்பாங்க, பீரோ வச்சுருந்தாங்க, எல்லாம் வச்சுருந்தாங்க.
ம். ம். ம்.
நான் சொன்னேன், இந்த அறைக்கு மட்டும் முருகனுடைய அறை போட்டுக்கங்க, இல்லை முருகன் திருமுருகன் அந்த அந்த இருக்கு மட்டுமே நீங்கள் அதை போடுங்க, அது பாருங்கள் எப்படின்னு அப்படின்னு.
ம். ம்.
அவங்க வந்து ஒவ்வொரு இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு ரூமுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க.
ஆமா.
இப்போ கல்யாண மண்டபம் வைக்க ஆறுபடை முருகன் சரவண ஹோட்டலில் வச்சுருப்பாங்க, இதை வச்சுருப்பாங்க இல்லையா. அது மாதிரி நீங்கள் வந்து அவர் பழனியம்பதி அப்படின்னு வச்சுருந்தார். அந்த பழனியம்பதி அப்படின்னு வச்சுருந்தார்.
அரைக்கு பதி.
செல்வம் கொட்டிடுச்சு அவருக்கு.
ம். ம்.
என்ன சார் ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் ஒரு மூளைக்கு ஒரு பேரை வச்சிங்கல்ல, அவர் அருளா அருளாசி புரிய ஆரம்பிச்சிட்டார் பாருங்க அப்படின்னு. அப்போது தன்னை யார் விரும்பி ஏற்றுக்கொள்கிறார்களோ விரும்பி அவர்களுக்கெல்லாம் எல்லாம் வல்ல ஆறுமுக பெருமான் அள்ளி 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 கொடுத்துருவார்.
முருகன் கேட்காம கொடுக்கக்கூடிய கடவுள் முருகன். கிருபானந்த வாரியார் சொன்ன மாதிரி எல்லாம் தெரிந்த முருகனுக்கு கோபிக்க மட்டும் தெரியாது, கோபிக்கவே தெரியாது. ஏன்னா எல்லாருமே அசுரர்களை வதம் செய்தார்கள், அழித்தார்கள். முருகப்பெருமான் மாத்திரம்தான் ஆட்கொண்டார்.
ம்.
அவர் ஆட்கொண்டுவார். முருகனுக்கு மட்டும் அந்த சக்தி உண்டு. அப்போ நைருதி மூலையில் நீங்கள் அவரை வச்சிட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற வாஸ்து பலமெல்லாம் தானாகவே சரியாகாமல் சரியாகாத, ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும்.
ஆயிடும்.
அதனால் அந்த வேல் வழிபாட்டுக்கு எப்பயுமே அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. வேலும் மயிலும் துணை என்று சொல்வார்கள். அப்போது ஒரு வீட்டு வாஸ்துல வந்து அருவுருவமாக முருகப்பெருமான் அமர்ந்த இடம் நைருதி மூலை. இது தெரிஞ்சுக்கங்க. அப்போது அவருடைய அருள் அங்கே கடாட்சம் நிறைஞ்சு இருக்கிறதுனால அந்த பகுதி என்றைக்குமே அந்த இல்லம் சிறப்பாக இருக்கும். இப்போ உங்கள் ஒரு ஒரு முருகனுடைய மலை மீது இப்போ நான் நிறைய ஊருக்கு போகிறேன். அவங்க இருக்கக்கூடிய அந்த வீதிக்கும் அந்த பகுதிக்கும் தெற்கு மேற்கில் அந்த உயரமான முருகனுடைய மலை இருந்துச்சுன்னா அந்த பகுதி பூரா சிறப்பாக இருக்கும்.
ம்.
ரொம்ப செழிப்பமாக இருக்காங்க. நான் பார்த்துருக்குறேன். என்னடா இந்த ஊர்க்காரங்க நல்லா இருக்காண்டாங்க. அவங்களுடைய அவங்களுக்கு அவங்களுக்கு நைருதியில் முருகனுடைய கோயில் இருக்கும், மலை இருக்கும். நைருதியில் முருகன் கோயில் அமர்ந்து இந்த வீதி வீட்டில் இருக்க எல்லாருமே நல்லா இருக்காங்கன்றது நான் அனுபவத்தில் கண்ட உண்மை. பழனியில் அது நடந்துச்சு, சென்னிமலையில் அது நடந்தது. ஈரோடு சென்னிமலையில் வந்து ஏன் அவ்வளோ பணம் கொட்டுது? சென்னிமலை முருகன் அவருடைய அருள் தான் அங்கே டெக்ஸ்டைல் அந்த அளவுக்கு வளருது அப்படின்னா முருகப்பெருமானுடைய மலை தெற்கு மேற்கில். அப்போ அது தொழில் வந்து தொழில் சார்ந்த தொழில் நகரமாக அது வந்து உருவாயிருச்சு. கோயம்புத்தூர் மருதமலை முருகன், கோயம்புத்தூர் செழிப்போம்.
ம்.
எல்லாமே அங்கங்கே இருக்கக்கூடிய இறைவனுடைய அருளாற்றல் அந்தந்த ஊர்லேயும் மண்ணையும் அருளாசி பண்ணி கொண்டிருக்கிறார் முருகப்பெருமான். ஊருக்கே அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர் ஏன் நம்ம வீட்டுக்கு பண்ண மாட்டார்?
நம்ம வீட்டுக்கு.
அதனால தான் உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு சிறு குன்றாக சிறு குன்று ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து உங்கள் நைருதி முறையில் வச்சிடணும்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி நைருதி மூலையில வேல் வைக்கலாம்னு சொன்னீங்க. சில பேர் சொல்றாங்களே சார், வேல்லாம் வைக்க கூடாது, வீட்டுல வேல் இருந்ததுன்னா விபத்துக்கள் ந- தொடர்ந்து நடக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க.
இந்த வீட்டில் வேல் இருக்குது பாருங்கள், வேல் இருக்கா இல்லையா?
இருக்கு.
எம்பெருமான் முருகப்பெருமான் இருக்கார்ல, முருகன் இருக்கார்ல, வேல் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்குமே, நல்லா தான் நம்ம இருக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? எப்பயுமே நம்முடைய எண்ணங்கள் தப்பாக இருந்துச்சுனாக்கா அது மாதிரி தான். இறைவனை வச்சு வேல் இருக்கும், மயில் பீடமும் வைக்கணும்.
ம்.
வேலும் மயிலும் தானே.
தனியா அதை மட்டும் வைக்கக்கூடாது.
வேல் வைத்து வணங்குற இல்லத்தில் வந்து எந்த காலத்துலையும் வந்து துன்பம் வரவே வராது. இது முருகப்பெருமான் மீது ஆணை. முருகப்பெருமான் வந்து திறமை. நீங்கள் நீங்கள் கார்த்திகை வந்து நீங்கள் எடுக்கிறீங்க, கார்த்திகை இது வரைக்கும் அங்கே தான் நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
ம்.
நீங்கள் முருகப்பெருமான் முன்னாடி வச்சு பேச வைக்கிறாரு, தெரியுதுங்களா?
இல்லைங்க.
ஏன்னா என் வீட்டில் நடந்த ஒரு சம்பவம் அம்மா, என்னோடய குழந்தைக்கு வந்து பிறந்த நாளுக்கு எல்லாமே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா நிறைய கோயில் சீட்டு எழுதி போட்டு அந்த குழந்தைய வந்து எந்த என் பொண்ணு எந்த இது எடுக்குதோ அந்த கோயிலுக்கு நாங்கள் போவோம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது வருஷம் வருஷம் போவோம்.
வருஷம் வருஷம். ம்.
அப்படி வரும்பொழுது ஒரு வருஷம் வந்து எல்லா சிவன் சிவாலயமாக போட்டேன். ஒரே ஒரு ஆலயம் மட்டும் முருகனுடைய ஆலயம் பழனி போட்டேன்.
ம்.
ஆனால் என் பொண்ணு பழனி தான் எடுத்துச்சு.
ம்.
எடுத்து பழனிக்கு என்னடா என் பேர் பாருங்கள், பழனி முருகன் தான்.
ஆமா.
ஆனால் பழனிக்கு போகவே இல்லை. அடுத்த பிறந்த நாளும் வந்துருச்சு.
ம்.
என்ன அப்போ முருகன் வந்து டிவியை பார்த்தா பழனி வருது, பேப்பரை பார்த்தா பழனி வருது, எங்கே பார்த்தாலும் பழனி பழனி வந்துகிட்டே இருக்குது. நான் போகவே இல்லை. தீபாவளியில் தினமலர் புக்கில் வருது, பழனிக்கு நீ வருவாயா மாட்டாயா அப்படின்னு முருகன் கட்டளையோடு வந்துச்சு எனக்கு.
ஓ!
ஆஹா, முருகன் நம்மளை ரொம்ப அது கூப்பிட்றாரு. உடனே அப்போ உடனே குடும்பத்தோடு நான் போய் பழனி எம்பதியில் போய் முருகப்பெருமானை போய் நான் பார்த்து வணங்கிட்டு வந்தேன். ஏன்னா அவர் ஆட்கொண்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்?
கண்டிப்பா.
ஆனால் அவர் கூப்பிடும்போது போகாமல் இருக்க முடியாது. இறைவன் கூப்பிட்டா போய்த்தான் ஆகணும். அந்த வகையில் வந்து முருக வழிபாடு என்பது மிக உன்னதமான வழிபாடு. அந்த முருகருடைய வழிபாட்டை வந்து உங்கள் இல்லத்தில் நீங்கள் வச்சு பூஜை பண்ணினா இதுவும் மிகவும் சிறப்பான ஒரு வழிபாடு. அந்த முருகனை வந்து அவருக்குரிய திசையான அந்த நிருதியில் வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு உயர்வையும் உன்னதத்தையும் கொடுப்பாரு. அந்த நிருதியில் இருந்து அவருடைய பாகம் ஈசானியத்தை பார்க்கும் பொழுது இன்னும் அவருக்கு, ஏன்னா பரமேஸ்வரனுக்கு ஐந்து முகம், முருகப்பெருமானுக்கு ஆறு முகம் சரிங்களா?
ம். ஆறுமுகம்.
ஏன்னா ஆறுமுக கடவுள் வந்து ஐந்தாவது முகத்தில் ஆறாவது ஞானமும் கொடுக்கக்கூடிய ஒரு முகம் பார்த்துக்கங்க. அப்போ அவர் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்ட பெருங்கருணையாளன் அவர் தான் முருகன். அப்போ இவரை நீங்கள் இல்லத்தில் வைக்கும் பொழுது அந்த இல்லம் சுபிட்சமாக இருக்கும், மங்களமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் ஒரு தவறு மதுரையில் என்ன பண்ணிட்டாங்க, கதவுல முருகனுடைய படத்தை போட்டாங்க.
ம்.
மயில் மேலே முருகன் அமர்ந்த மாதிரி ஒருத்தர் வீட்டில் கதவுல போட்டார், மெயின் டோரில்.
மெயின் டோர்ல.
அந்த மயில் கூட ஒரு கால் நல்லா இருக்குது, ஒரு கால் ஊனமாக இருந்துச்சு.
ஓ!
அந்த வீடு விசேஷமாக இல்லை. என்னடா பார்த்தா, ஏன் முருகப்பெருமான வாசலில் கதவுல வச்சு ஆட்டுற நீ என்ன சொல்கிறது?
ஆனா மோஸ்ட்லி விநாயகர் போட்டோலாம் கூட இருக்குமே சார்.
வைக்கக்கூடாதுமா
உருவமே வைக்கக்கூடாது.
கதவுல. யா பேசியிருக்கேன் உங்கள் சேனலில், எந்த காரணத்தை கொண்டு கதவுல தெய்வ படங்களை வைக்காதீங்க.
ஓ!
ஏன்னா தெய்வம் தான் நம்மளை ஆட்டணும், நம்ம தெய்வத்தை ஆட்டக்கூடாது.
ஓஹோ!
பக்தி எங்கே வைக்கணும்? அங்கே தான் வைக்கணும்.
ஆ.
கல கதவுல வச்ச பிள்ளையார, அது பிள்ளையாரை நீ ஆட்டுற கதை தானே. இறைவனை நம்ம ஆட்ட முடியுமா? இறைவன் தான் நம்மளை ஆட்டணும்.
பூஜை அறையோட கதவுல கூட வைக்கக்கூடாதா சார்?
எந்த எந்த கதவுலையும் இறைவனை வைக்கக்கூடாது.
கதவுல
கதவு கதவு தான். கதவுல ஏன் கடவுளை நீங்கள் வைக்கிறீங்க?
மங்களகரமா பாக்குறாங்க சார்.
உருப்படாமல் போகிறதுக்கு தான் அவங்க எல்லாம். யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைக்கணும். எல்லா இடத்துலையும் எல்லாரையும் வச்சிட முடியாதுமா. இறைவனை இறைவனுக்குரிய இடத்த வைங்க. நீங்கள் பூஜை ரூமில் வைங்க, வீட்டுக்குள்ளே வைங்க, அதில் வைங்க. கதவுல வைக்க, கதவுல பூ மலர் போடுங்க. ஏன் எதுவுமே வைக்காதீங்க, பிளெயினாக விடுங்க. மேனா
ம்.
சும்மா விட்டுருங்க. கதவுல எதையுமே நீங்கள் வைக்காதீங்க, அது உங்களுக்கு நல்லா பேசும். இந்த மாதிரி பண்ணுறது மிகப்பெரிய தவறு. அவங்க இல்லத்துக்கு வந்து விருத்தி கிடையாது. அப்போ அவர் அதை வச்சு ரொம்ப சிரமத்துக்குள்ளாயிட்டார். ஒரு பிளாஸ்டிக் கம்பெனி வச்சு அப்புறம் கதவெல்லாம் மாற்ற சொல்லி, ஏப்பா இப்படிலாம் செய்யாதீங்க, முருகப்பெருமான் அவர் எவ்வளோ பெரிய பரம்பொருள், அவரை கதவுல வச்சாருன்னு.
ம், ம்.
பக்தி பக்தியை உள்ளத்தில் வைப்பா, வீட்டுக்குள்ளே இல்லத்தில் வை, கதவுல வாசலில் வைக்காத அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் அவர் நல்லாச்சு அவருக்கு.
அந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள்லாம் இருக்குது. என்ன சொல்கிறீங்க? அப்போது இந்த முருகனுக்கும் வாஸ்துக்கும் அப்படின்னு தொடர்பு வரும் பொழுது பத்து திசைக்கும் ஒரே கடவுள் முருகப்பெருமான் தான்.
ம்.
பெரிய ரகசியம் சொல்கிறேங்கண்ணே.
ம்.
ஓங்கி உயர்ந்து ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே.
ஆழ்ந்து ஆகன்ற.
ஓங்கி உயர்ந்து ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. கூர்மை, நுண்ணியனா கூர்மையானவன், ரொம்ப உயரமானவன், ஓங்கி உயர்ந்தவன், எல்லையில்லாத உயரத்தை உடையவன், ஆழ்ந்து அகன்றவன், கீழே ரொம்ப பாதாளத்தில் போகக்கூடியவன்.
ம்.
ஆழ்ந்து அகன்றனா அந்த அவர் முருகனுடைய வேல் எவ்வளோ அகலமாக இருக்கு.
ம்.
அகன்ற நுண்ணியனே கூர்மையானவனே அப்படின்னா எல்லா திசைக்கும் உரியவனே.
ம்.
என் திசைக்கு உரியவனுடன் இரண்டு திசை சேர்ந்து பத்து திசைக்கு உரிய பரம்பொருள் எல்லாம் வல்ல முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய வேல் வந்து உங்களுக்கு வந்து கூர்மையாகவும் கீழே அகன்றும் அப்படி ஒடுங்கக்கூடிய இது வந்து என்ன கேட்டிங்கன்னா, இதை இன்னொரு கண்களால் பார்த்தா ஜோதியினுடைய வடிவம்.
ஓ. ம்.
ஜோதி எப்படி இருக்கும்? சுடர், சுடரே வேலாக, சுடரே ஆயுதமாக, சுடரே இறைவனாக.
மேலாக.
அதனால தான் இறைவன் வந்து முருகப்பெருமான் நெற்றி சுடர்லேருந்து வந்தவர் இல்லையா?
ஆமா.
அப்போ அவருடைய ஆயுதம் சுடர் தானே. சுடர் தான் வேல், ஜோதி தான் வேல், அக்னி தான் வேல், அதுதான் ஆயுதம். அதை வந்து ஆயுதமாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது, ஆனால் உள்ளே இருக்கக்கூடியது அருட்பெருஞ்சோதி அனல் கனல் தணல் என்று சொல்லக்கூடிய முருகனுடைய பதியம். அதனால தான் அதுக்கு அவ்வளோ சக்தி உள்ளது. அது என்றைக்குமே மேல் நோக்கி தான் இருக்கும், கீழ் நோக்கி வரவே வராது. அக்னி மேல் நோக்கி தான் இருக்கும். ஆமாம், முருகன் வந்து எல்லாத்தையும் மேல் நோக்கி ஏற்றி தான் விடுவார், கீழ் நோக்கி இறக்கவே மாட்டார். அப்போது பிந்துஸ்தானம் பிரம்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு வீட்டில் நீங்கள் வேல் வச்சிங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பத்து திசையினுடைய குற்றத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி வேலுக்கு மாத்திரம்தான் உண்டு.
ம். ம்.
இப்போ சமித்துல பற்றி நான் சொன்னேன். அப்போ நடுவில் வந்து நம்ம அக்னியை வைக்க முடியுமா? நெருப்பு வீட்டில் வைக்க முடியுமா? முடியாதுல்ல.
முடியாது.
அப்போ அதுக்கு பதில் ஆயுதத்தை வைக்கலாம். இங்கே பாருங்கள், வேல்
ம். ம். ம்.
வேல் வச்சுருக்கேன் இல்லையா? இந்த வேலும் வச்சுருக்கிறேன், இந்த வேலும் வச்சுருக்கேன்.
இந்த வேணும்.
இது நம்ம குருநாதர் நமக்கு கொடுத்தது தான்.
ஆ.
ஏன் வச்சேன்னா இதுதான் ஆல்டர்னேட். இப்போ முதல்ல நம்ம அதை அனுபவிக்கிறோம், மக்களுக்கு சொல்ல முடியும்.
அதுக்கப்புறம் தான்.
நம்ம நீ என்னப்பா கேள்வி கேட்டால் இந்தா வச்சிருக்கல, எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய இது இருக்குல்ல, வேல் வச்சிருக்கிறல்ல, அது மாதிரி இந்த வேல் இருந்துச்சு அப்படின்னாக்கா பத்து திசையினுடைய குற்றங்கள் நிவர்த்தி ஆகிடும்.
வீட்ல ஒரு சின்ன வேல் வச்சோம்னா வாஸ்து குறைபாடுகள் எல்லாமே சரியாயிடும்.
ஆமாம், அது நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். ஏன்னா வேல் வச்சுன்னா அவரே சரி பண்ணிடுவார். அந்த வாஸ்து குற்றத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே சரி பண்ணக்கூடிய தன்மையை கொடுத்துருவார்.
ம்.
ம், அதுவே தானாகவே சரி பண்ணி கொடுத்துரும். சுற்றி இல்லாத பகையே துள்ளி வருகிறது வேல் அப்படின்னு சொல்லியிருக்கார்ல.
கண்டிப்பா.
பகையை எந்த திசையில் இருந்தாலும் வேல் வருதுடா, நீ நிற்க முடியுமா? அப்போ அப்பேற்பட்ட அதுதான் வேலாயுத மூர்த்தி. எப்பயுமே வந்து முருகனை காட்டிலும் வேலாயுதன்ற பேருக்கு வலிமை ஜாஸ்தி.
ம் ம் ம்.
வேலம்மாள் வேல் அப்படிங்கிறவங்களாம் ரொம்ப பவராக இருப்பாங்க. அந்த ஆயுதத்தினுடைய சக்தி அப்படி. ஏன்னா அந்த ஆயுதம் தான் தமிழ் எழுத்துக்களில் அக்கு என்று சொல்லக்கூடிய ஆயுத எழுத்துன்னு சொன்னோம்ல தமிழில்.
ம் ம்.
உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று.
மெய்யெழுத்து பதினெட்டு. ஒண்ணுதான்.
அந்த ஆயுத எழுத்து எது?
அக்கு.
அக்கு எது? வேல்.
வேல்.
மூணு சுழியத்தையும் நீங்கள் ஒன்று சேருங்க.
ஆ.
ஏன் அதுக்கு பேர் ஆயுத எழுத்துன்னு சொன்னோம்? ஆயுதம்னா ஒரு ஆயுதம் தானே, அது வேலுமா?
ஆமா.
அது தமிழ்லையே முருகப்பெருமான் இல்லாமல் நீங்கள் இல்லை.
ம்.
நீங்கள் நான் நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கிறேன், தமிழ் எழுத்துக்கள் எழுதும் பொழுது இப்போ இந்த வேலாயுதத்தினுடைய அந்த ஒரு வார்த்தையை இடையில நீங்கள் சேர்த்தீங்கன்னா அது எங்கேயோ கொண்டு போயிடும். அதை யாரும் சேர்க்க மாட்டாங்க. ஒரே ஒரு கம்பெனி தான், இன்ஃபோசிஸ் இருக்குல்ல, அதில் ரெண்டு அக்கு மூணு அக்கு இருக்கும் தெரியுமா தமிழில் பார்த்தீங்களா?
ஆமா. பார்த்துருக்கேன்.
அக்கு இருந்துச்சுன்னா இந்த உலக அளவில் பெரிய கம்பெனி அது. அக்கு வச்சா அது வந்து உயர்த்தி கொண்டு போகக்கூடிய தன்மை உண்டு. நான் சொல்லுவேன், பேராற்றலாக நீங்கள் சேருங்க, இதை இடையில எங்கேயாவது அந்த வார்த்தையில் நீங்கள் அந்த அக்கை நீங்கள் நுழைச்சிருங்க, அதை எங்கேயோ கொண்டு போயிடும் உங்களுக்கு.
ம் ம் ம்.
இப்போ ஃபோக்ஸ்கான ஒரு கம்பெனி, அதுலேயும் அக்கு இருக்குது.
ஆமா.
நான் சொன்னேன், எங்கேயோ இவங்ககிட்ட ஒரு சூட்சுமம் வச்சுருக்காங்களே அப்படின்னா, ஆஹா ஆயுத எழுத்த முருகனை உள்ளே கொண்டாந்துட்டாங்களே, முருகனை கொண்டு வரும் பொழுது அது எங்கேயோ போயிடுமே. நீங்கள் நாமத்தினாலும் சரி, அந்த ஆயுத எழுத்துக்களில் அந்த ஒரு எழுத்தை உங்கள் பேரோட இணைச்சிட்டிங்கன்னா நீங்கள் வெற்றி மீது வெற்றி தான் கிடைச்சிட்ருப்பீங்க.
கண்டிப்பா.
அப்படி ஒரு சக்தி அந்த ஆயுத எழுத்துக்கு உண்டு. ஆனால் மூணு சுழியந்தான். இதுதான் நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் சொல்லக்கூடியது. இது பிரபஞ்சத்தினுடைய தியரி, பரம்பருடைய தியரி, ஆடல் வல்லானுடைய தியரி, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தியரி. இது மூணு சுழியம். மூணு சுழியம்தான் வேல். அதுதான் முக்கியமான அந்த வேலு தான் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய வடிவம். அந்த முருகப்பெருமான் வடிவத்தை நீங்கள் இல்லத்தில் நீங்கள் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைத்தே தீரும், கிடைக்காம இருக்காது.
கண்டிப்பா.
நான் அம்பால தான் இதை காட்டியிருந்தேன். இன்றைக்கி பாருங்கள், கிருத்திகை முருகப்பெருமான் என்னை வச்சு பேசுகிறான்னு சொல்லி உங்கள் மூலமாக பேச வச்சுட்டார். அதனால் வந்து அதாவது இப்போ இவரை பற்றி நான் பேசியிருக்கேன். புல்லிருக்கு புல்லிருக்கு வேலூர்ன்றது வைத்தீஸ்வரன். புள்ளிருக்கு வேலூரின் அரசன் அவன், என் உள்ளிருந்து ஆட்சி செய்யும் செல்வ முத்து குமரன், அள்ளி அள்ளி கொடுப்பதிலே வள்ளல் இவன், துள்ளி வந்து துயர்வோக்கும் நம் இறைவன்.
ம். கண்டிப்பா.
அரகர அரகர அரகரான்னு சொல்லக்கூடியது முருகனுடைய அரஹரன், அரண், அதாவது அரனுடைய புத்திரனால முருகப்பெருமானுடைய வழிபாடை நீங்கள் மனதார வேண்டி நின்று அப்படிங்க ஐயா, வாஸ்து குற்றம் வராது, கிரக குற்றம் வராது, ஊழ்வினை வராது, எந்த ஒரு தீயது உங்ககிட்ட வரவே வராது.
எந்த
நாள் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாலும் சண்முகம் சதங்கையும் பன்னீர் தோளும் என் கண் முன்னே ஒன்று அருணகிரிநாதர் பாடின பாடல்லாம் அதெல்லாம் மெய்.
கண்டிப்பா.
நான் வந்து ஏன்னா நீங்கள் வந்து அதாவது பிந்துஸ்தானம் பிரம்மஸ்தானம் ஒரு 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 வீட்டு மனையடி சாஸ்திரம் நாங்கள் போகும்பொழுது பிந்துஸ்தானம் பிரம்மஸ்தானம்னு எடுப்போம். அந்த பிந்துஸ்தானம் பிரம்மஸ்தானம் முருகப்பெருமான மையப்புள்ளி. முதல்ல அதை வச்சு தான் எல்லாமே இயங்கும். மையப்புள்ளி இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. பிரபஞ்சம் எதுக்குனாலும் ஒரு மையப்புள்ளி வேணும். எந்த சக்கரம் எடுத்தாலும், நீங்கள் சிறி சக்கரம் எடுத்துக்கோங்க, எந்த சக்கரத்தை எடுத்தனாலும் சரி, அதில் மையப்புள்ளி பிந்துஸ்தானம். அந்த பிந்துஸ்தானம் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான். எங்கே போனாலும் முருகப்பெருமான் இல்லாமல் எந்த கதையும் நடக்காது. முருகப்பெருமான் தான் வந்து நிற்பார் அருவுருவமாக. நமக்கு செயல் வடிவத்துக்கு நமக்கு செய்யணும் அப்படின்னால நீங்கள் அம்பாளை வணங்கினாலும் சரி, சுவாமியை வணங்கினாலும் சரி, எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அங்கே சூட்சுமமாக முருகன் வந்து இணைஞ்சி தான் நமக்கு அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். முருகன் இல்லாமல் சக்ஸஸே ஆகாது.
கண்டிப்பா.
அவர் மறைமுகமாக அருவுருவமாக இருப்பார், நமக்கு தெரியாது. அதான் நேரடியாக முருகனை வணங்கிட்டோம்னா இன்னும் நமக்கு நல்லது. இருந்தாலும் எந்த விதத்தில் நீங்கள் எப்படி எந்த ஒரு வழிபாடு நீங்கள் பண்ணினாலும் அதற்குள் ரகசியமாக எம்பெருமான் முருகன் அமர்ந்து அருள் செய்வார்.
கண்டிப்பா. வாஸ்துக்கும் நம்ம முருகருக்கும் எவ்வளவு சம்பந்தங்கள் இருக்குன்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி ஐயா.
வணக்கம்.